THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. புழலில் குடும்ப தகராறு குறித்து அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத பெண் காவல் ஆய்வாளரிடம் புகார்தாரர்கள் முறையிட்ட போது இருதரப்புக்கும் இடையே கைகலப்பு. பெண் காவலர் ஆய்வாளர் புகார்தாரர்கள் இருதரப்பும் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த யுவஸ்ரீ என்பவருக்கும் புழல் புத்தகரம் சேர்ந்த வருண் என்பவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன் திருமணம் நடைபெற்றுள்ளது. திருமணம் நடைபெற்ற ஒரு வாரத்திலேயே கணவன் குடும்பத்தில் தம்மை கொடுமைப்படுத்தியதாக கூறி பிரிந்து தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட யுவஸ்ரீ தமது கணவன் மற்றும் மாமியார் உள்ளிட்டோர் மீது புகார் அனைத்து மகளிர் காவலர் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தமது புகார் மீது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழித்து வந்ததால் இது தொடர்பாக பலமுறை உயர் அதிகாரிகளிடம் முறையிட்டு வந்துள்ளார் யுவஸ்ரீ. பின்னர் இந்த புகார் மீது விசாரணை நடந்து வருகிறது. இதனிடையே திங்கள் இரவு தமது தாய் சங்கீதாவுடன் புழல் காவல் நிலையம் சென்ற யுவஸ்ரீ தம்மை கொடுமைப்படுத்திய கணவன் குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுத்திட வேண்டுமென புழல் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் பிரசி தீபாவிடம் முறையிட்டுள்ளார். அப்போது பெண் காவல் ஆய்வாளருக்கும் புகார்தாரர் யுவஸ்ரீக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த பெண் காவல் ஆய்வாளர் பிரசிதீபா கொளத்தூர் பெரியார் நகர் மருத்துவமனையிலும், புகார்தாரர் யுவஸ்ரீ அவரது தாய் சங்கீதா இருவரும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருதரப்பு புழல் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் பெண் ஆய்வாளரை தாக்கிய புகாரில் குடும்ப பிரச்சினைக்கு புகார் அளித்த யுவஸ்ரீ அவரது தாய் சங்கீதா இருவர் மீதும் புழல் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புகார்தாரருக்கும் காவல் ஆய்வாளருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டு இருதரப்பும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.